हम क्या और मच्छने தைக்கவாடா அந்த பிள்ளை வந்து இப்படி இப்படின்ட்டாலே லேசா அவனுக்கு மூடாச்சா இல்லை சரி டைம் தரேன் போய் மண்டி ஓட்டி ஏதாவது பண்ணிட்டான் அவன் தாளத்துலேயே போட்டே மைக்கில் வாலிம் வாங்கிக்கிறான் இங்கே இருந்து ஓனர் இருக்கானா ஒவ்வொரு ஓனர் தானே அடுத்த வருஷம் உங்களை நான் ஓனர் ஆகி காமிக்கிறேன் இருபத்தஞ்சாயிரந்தே ஒரு தகடுறேன்

ஜானி ஜானி ம் இப்ப போறே பார் நீ வெயிட் பண்ற ஓஸ் அங்க நான் ஓடிக்க நான் வந்திருக்கே இன்னைக்கு இன்னைக்கு ஓ ஓஸ் அந்த நான் ஓடிக்கல என் பேர் சாந்தி பிரியா கிடையாதுடா பாத்துக்கலாம் இன்னைக்கு ஓ மை நீ டொங்காஸ் பண்ணல புல புலன்னு இருக்க டொங்காஸ் மா உன போடா ஏ அப்ப நீக்குற காரண வர சொல்ல இங்க பாருங்க வேண்டா நான் சண்டைக்கு வரல வம்பு கோல்ல நீங்க யார் முதல்ல முத நீங்க கேட்ட பதில் சொல்லினா எனக்கு எனக்கு உருத்தம் மானம் கட்டா தான் கோத்தா மழை பெய் நான் சொன்னேன் உங்களை என்ன மரியாதை முத முக்கியம் உங்க ஆத்தா பத்தி நான் வையல பெருமையாத்தே சொன்னேன் என்னன்னு உலகத்துக்கு உன்னைய தந்தது உங்க ஆத்தா சரி இந்த அலையோட இன்னொரு புள்ள வேணா நோ தா நோ தா என்ன புழுங்க சாப்பிட்டு வந்தீங்களா நீங்க எம்ஜிஆர் அவர்களே

என்னடா சொல்ல வர ஆம்பளை கிட்ட இருக்கது ஆப்பு ஆமா உன் கிட்ட இருக்கா அதுல லைட்டா சோப்பு டேய் வாத்த லூப்பு டேய் கோத்த அம்மா மானம் கட்டி போற உனக்கு இந்தா வாத்தியா இங்க இரு நீ முதல்ல பழைய வரேன் உங்க கப்ளிங் மாத மூடி உட்காரியா முதல்ல அது கப்ளிங் இல்ல முண்ட ஓசு ஏ ஆமையா அங்க ரெண்டுமே சேர்ந்து இருக்கு அங்க தொங்குது பாரு அவருக்கு ஆமைன்னு வாத்துட்ட அவர் ஆமையா இந்த உலகத்துல ஏய் வாலிம் இங்க ஏத்துங்கப்பா ஹலோ சார் போய் மண்டி ஓடு சூம்பு ஆறு சும்மா கிடையாதா ஏய் என்னைய பேச உலக மிரட்டறேமோ என்ன என்ன எடுத்துறே நான் வர நீ என்ன பண்ணுவ முத நீனு நீ என்ன பண்ணேனா நீ ஆமா பொன் உன்னிய திரறோம் ஆ ஆ திரவுனால குளுகுளுன்னு இருக்கும் அப்படியே ஏய் சட்டி ஒல்லையில தேவ இல்லாம கைய வச்சனா காங்க ஓஸ் கட்டாய் போயிரும் சாந்தி ஆன்ட்டி சட்டி ஏய் சட்டி ஓடல அப்படியே அடிக்கும் போது தும்முக்குன்றது ஏய் வேணா உள்ள வந்து வேணா பாக்குறியா பார்க்கலாமா வேணா எனக்கு செல்ஃபி எடுத்து வை ஏய் சீ போய் அங்கிட்டு வா அடுத்து அனுப்புறியா ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் என்ன ஸ்டேட்டஸ் வைக்க போறீங்கன்னு உங்க அப்பளிங்க எல்லாம் எடுத்தினா Facebook லைக் அள்ளிரோ நீ கொலை அடி வாங்கி நீ சாவ போற பண்ணி உங்க தப்புல எங்க இருக்கு அதையும் பார்க்கணுமா ஏய் எங்கே பேசிருக்க போயினே பல்லு காணா இப்ப தொடாதே முதல்ல தொடாதேன்னு சொல்லிட்டேன் ஏன் சீக்கா எம்கேஆர் வேண்டே மொத்த இருவல் மோனம் ஆயம முறா ஏய் பொளந்தரவே ஆயம முறா நீங்க அடிக்கு வரும்போது தவள தவற மாதிரியே இருக்கு மாசற புடுங்கற மாதிரி இருக்குமா ஏ ஏ நீக்குற கார் எல்லாம் வந்தானே அவளை தூக்கி வா ஆமா ரிங்க ரிங்க செத்திராங்க சூ தெரிஞ்சு போ போய் படம் பார்க்க போயிட்டா வரு ஆனால் எனக்கு அருமையான ஜோடிடா மொத்தமே இந்த பிள்ளை பதினஞ்சு கிலோ தான் இருப்பாவில் புருஷ எப்படி இது பண்ணுவான் தேடி பார்த்துட்டு வந்துடுவேன் இவ என்னை போடா வாடான்றா பிறகு தண்ணி முண்டை இந்த வந்துட்டா பார்த்தியா என் சிங்கம் தான்ண்டா கரெக்டாக வாணி வைக்கிறேன் அப்படிங்க சாப்பிடியா கடலோட கடலோ ரச கடலோட கடலோ ரச உண்மையிலேயே சாந்தி இந்த டான்ஸ் அன்புறது சின்ன வயசுலேயே குடும்பத்தினுடைய சுமையை சுமந்த எத்தனை நடிகர் எனக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது நான் மதுரையில் இருக்கும்போதே சின்ன வயசில் பள்ளிக்கூடம் படிக்கும்போதே டான்ஸ் போட்டது சாந்தி தான் இப்பயும் உடல்நிலை சரியில்லை உனக்கு சரியாகிடும் ஆத்தா இந்த கருப்பனும் காளி முனியனும் ஆசையோடு அருளோடு நீ நல்லா நூறாண்டு காலம் இருக்கணும் உன் குழந்தையெல்லாம் நல்லா படிக்க வைங்க சாந்தி உடல்நிலை குறைவானாலும் இந்த மக்களுக்காக வந்து தன்னை தாழ்த்திக்கிட்டு ஒரு சகோதரி நடிக்கிறான்னா நீதாயா வீர தமிழச்சி வாழ்த்துக்க நல்லா இருந்தா நன்றி கடந்த வணக்கம் அப்படியே பேச்சு மாரி மாத்தாத அட்டி சிலுவா போல பேந்து போயிரும் மரியாதை முதல் பேசியா என்ன நடிக்கிறியா இன்னு நடிக்கிறியா மாப்பிள்ளை இன்னைக்கு உன் குண்டாவ நான் அக்கல நான் பொம்பளை கிடையாது என் குளுக்கோசு ரெண்டா போனாலும் பரவாயில்ல இன்னைக்கு வாண்டா கப்பலிங்கண்டு ஓஸ் கட் சாந்தி

ஏய் என்ன கும்மட்ற வாயோட அதிரே என்னடா சொல்ற ஏலே இந்தயா இங்க பாருங்க விளங்கா விளங்கா முண்ட பேய் தொலை புரிஞ்சிக்கறியா ஏய் டேய் சாந்தி அவன் தான் சரியா வரான்

लतरी पे वोट करावाे

தட்டை ஓட்டு கையெடு கையை அடிச்சு புடுவேன் கையில அடிச்சு புடுவேன் எலும்பா இல்ல சூத்து ஓத்தி வாய முடியா மாமா இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்ய ஆஸ்திரேலியாவுடைய நாட்டினுடைய அந்த கடந்த வருடம் போராட்டம் ஆஸ்திரேலியா நாடு இந்த விலங்குகளை இனப்பெருக்கம் செய்வதா டெல்டாவுக்கு நானூறு ஏக்கருக்கு பூச்சி மருந்து தெளிக்கலாம் அருமையான ஜோடி நான் தானே தப்பா வந்துட்டேன் அருமையான ரெண்டு பேரும் முகத்தை பாருங்க செருப்புட்டு அடிச்ச எலி மாதிரியே

தேவலாமே <laughs> <laughs> <laughs>

என்ன பேசுற என்ன பேசுற நல்லா நீ பேசுனா மாமா இங்க வாங்க மாமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆமா மாமா ஐ லவ் யூ மாமா

நான் வாயில பேச முடியாது கப்பே கிழிச்சு புடுவீங்க ஆத்திர வச்சுக்க வாத்தா குண்டாமா உனக்கு எல்லாத்தையும் பாத்துட்டீங்க வாயே வாயாங்கிட்டு போதுமா குத்துராண்டி குத்துராண்டி மல்லிஜரியா

ஆட்டி மா அதே நாட்டுல என் விதி நாட்டுல அழகா இருப்பேன் ஆம்பளை அவனுக்கு